நம்ம வாழ்க்கைக்கு இன்றைய நிலைகளில் நீங்கள் எப்போ என்னாலும் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெறக்கூடிய அந்த தகுதி ஏற்படுத்தினது. இப்போ நாம் வீடுகளில் அல்லது ஒரு தொழிலில் செய்கிறோம், அல்லது அந்த தொழில் செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதில் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் தன்னிச்சையாக மன சோர்வடையுது. அப்போ அந்த மன சோர்வடைய போகும்போது அந்த சோர்வான உணர்வை அதுக்கான அந்த சோர்வடைய போகும்போது இந்த கண் என்ன செய்யும், இந்த காற்றுலேருந்து தான் அந்த சோர்வான உணர்வை பிரித்து நம்மளை சுவாசிக்க செய்யுது. அப்போ நம்ம உயிரில் பட்டோன்னே அந்த சோர்வான உணர்ச்சி எண்ணம் சொல் செயலுக்கு வருது. அது சோர்வான உணர்வு உமிழ்நீராக மாறும். நம் உடலுக்குள்ள அந்த சிறுகுடல் பெருகுடல் உள்ள அணுக்களை அது சோர்வடையிச்சு. அன்னைக்கு பூரா மந்தமாக இருக்கும், கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் மந்தமாக இருக்கும், தப்பு பண்ணலை. ஆனால் இந்த மாதிரி நேரங்களை நாம் என்ன செய்யணும்? உடனே சோறை விடுவிக்கணும். அப்போக்கு எப்பவே கையில் அழுப்பட்டுங்க சுடுதுன்னு தெரியும், தள்ளி விட்டா தானே. இதே மாதிரி வரும்போது ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள் உயிரை நினைவு கொண்டாங்க. அதுக்கப்புறம் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும் அப்படின்னு ஏங்க இந்த கருமணியில் இழுக்கும். அந்த கருமணியில் அந்த பவர் கொடுக்கறது தான் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறது. எனக்கு குருநாதர் எப்படி கொடுத்தாரோ அதை உங்களுக்கு செயல்படுத்திட்டு வரேன். உங்கள் ஆசையில் தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு உலகம் ரொம்ப குறுகிய நேரத்தில் போகுது. இதை நீங்கள் எடுத்து இந்த உடலுக்கு பின் நான் பிறவில்லா நிலை வேணும், இந்த தீமையிலேருந்து நான் தப்பம் வேணும். எப்படியும் உடலுக்கு உயிர் போதான் போகுது. ஆனால் உடலுக்கு நம்ம இச்சை கொண்டாட வேண்டாம், உயிரான இச்சை வைப்போம், அந்த துரு நட்சத்திரத்தை இணைப்போம் இந்த முடிவுக்கு வரணும். அப்படின்னா இந்த காற்றுல இருக்கக்கூடிய விஷத்தன்மைகள் நம்மை தாக்காதபடி இது அழியா பேரின்ப பெருவாழ்வு என்ற பெரும் சொத்து. இந்த உடல்ல நீங்க என்னதான் அழகா போட்டாலும் செல்வத்தை தேடினாலும் உடனடி என்ன செய்யுது, மண்ணோட மண்ணா போயிடுது உடல். அதை சேர்த்து கொண்ட உணர்வு தான் உயிரோட வருது. அந்த உணர்வுக்கு தான் அடுத்த உடலை நம்ம உயிர் உருவாக்குது. அதனால இப்ப நம்ம சோர்வுன்னு நினைக்கிறோம். அந்த சோர்வான உணர்வுகள் நமக்குள்ள வரும்போது உடனே அதை மாத்துறதுக்கு இப்போ உங்ககிட்ட காத்துல இருக்குது. ஏன்னா நீங்க நினைக்கிறீங்க எதுக்கு போகும்போது முடியலையேன்னு நினைக்கிறீங்க, அந்த சோர்வு வருது, அதிலிருந்து விடுபடணும் இல்லை. அப்ப அந்த துரு நட்சத்திரத்தின் பேரர்களை பெறணும் ஈஸ்வரான்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் ஏங்கி என்ன முடியும். அந்த துரு நட்சத்திரத்தின் பேரர்களும் பேரொழியும் என் ரத்தங்களை கலக்கணும், என் உடல் உள்ள உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் எல்லாம் தரணும். ஒரு நிமிஷம் தியானம். ஏன்னா இப்போ தோல் மண்டலத்தில் இருக்கனால இதை எடுத்த உடனே எல்லா அணுக்களும் ஓரளவுக்கு வீரியம் அடையுது. அப்போதைக்கப்ப நீங்கள் செய்து பழகணும். ஒரு பழக்கத்துக்கு வந்தாச்சுன்னா இந்த சோர்விலிருந்து நாம் மீளணும், சிந்திக்கும் திறன் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த துணை நட்சத்திரத்தின் உணர்வு நாம் நுகரப்பொம்பு உமிழ்நீராகி நம்ம சாப்பாட்டில் கலக்குது. அந்த சாப்பாட்டில் கலந்த உடனே மற்றது எல்லா அணுக்களுக்கும் போய் செய்யுது. ரத்தத்தில் போய் நல்லதாக மாறிக்கிறது.
ஏன்னா முதல்ல இந்த உணர்ச்சிகள் பெற வேண்டும். இந்த அணுக்களை சேர்த்த உடனே இது வீரியமடி இழுக்கும். இப்போ நம்ம சுவாசித்த உடனே இத்தனை நிலை நல்லதை நம்ம மாற்றிக்கணும். வழி இல்லாதபடி எதையுமே நம்ம பெற முடியும். இந்த முறைப்படி நீங்கள் செய்துட்டீங்கன்னா அப்போ அந்த சோறு வந்து எதனால் சோறு வந்து இப்போ நீங்கள் சிந்தனை வரும். அந்த வலுவுக்கு தகுந்த மாதிரி சிந்தனை. இப்போ இந்த டப்பா தூக்க முடியல அப்படின்னு சொன்னால் எப்படி தூக்குறதுன்னு தான் வரும். எப்படி தூக்க வேண்டும், இதை கொண்டு நகைட்டு வைக்கணும்னு ஒருத்தர் கூப்பிட்டா கொண்டு வைக்க தான் செய்யணும். அதே மாதிரி அந்த உணர்வை எடுத்து நம்மகிட்ட சொன்னோம்னா அதுக்குண்டான சந்தர்ப்பம் வச்சு நீங்கள் தூக்கி கொண்டு வைக்கணுமே இது இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி என்னன்னா அந்த சந்தர்ப்பம் அதுக்கு வேண்டிய பக்குவத்தை கொடுக்கும் தள்ளி வைக்க சொல்லும். இல்லை இது ஏற்கனவே இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு மீண்டும் சோர்வை காட்டி நம்மளால் அந்த பதட்டம்ங்கிற நிலை வரும். அந்த பதட்ட நிலையும் நம் உணர்ச்சிகளே அது நம்மளை பலவீனப்படுத்தும். அதனால நீங்கள் உடனடியாக எந்த காரணத்தை கொண்டும் நாம் அந்த சோர்வுன்னு அடையுதுன்னா அந்த சோர்வுக்கு மட்டும் மனசோட போய் அடுத்தபடி ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி உங்கள் கண்ணின் நினைவை துணை நட்சத்திரத்தை மறைச்சி அப்படியே அடுத்தபடி உயிரோட இணைச்சி இந்த துணை நட்சத்திரத்துக்கு ஒரு செகண்ட் பழக்கம் வந்துட்டா போதும். அப்போ அந்த துணை நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் பெறணும். ஈஸ்வரா என் ரத்தங்களில் கலக்கணும், என் உடல் உள்ள உறுப்புகள் உருவாக்கி அணுக்கள் எல்லாம் பெறணும். ஒரு நிமிஷம் நினைக்கலாம். அது நினைச்சோன்னே டக்குன்னு அதை எடுக்க பழக்கத்து வந்துடும், கொஞ்சம் தெம்பா இருக்கும். அப்போ உங்க சிந்தனை நல்ல சிந்தனையாக வரணும். இதே மாதிரி ஒவ்வொரு காரியத்துக்கும் இப்போ நம்ம கடையில் ரொம்ப நல்ல முயற்சி எடுத்து செய்கிறோம். அதில் வியாபாரங்களில் கொஞ்சம் கொடுக்கல. இன்னைக்கு இருக்கிற பார்த்தோன்னா எல்லாருமே விரக்தியில் தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுன்னா அங்கே மோசமாக இருக்கு, இந்த மோசமாக இருக்கு, இதைத்தான் நம்ம பேசி கலத்துக்கிட முடியுது. அதே உணர்வு நமக்குள் உமிழ்நீராக மாற போகும்போது நம்முடைய ரத்தங்களும் மாசுபடுது, நம்முடைய நல்ல அணுக்களும் அது சோர்வடையுது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? நான் கலந்து உருவாயினாலும் கூட அடுத்து எத்தனை நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு நிமிஷம் ரத்தத்தில் கலக்கணும், என் ஜீவான்மா பெறணும். இதே மாதிரி எண்ணி ஒரு நிமிஷம் அது கொஞ்சம் சுத்தப்பட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சிந்தனை வரும், என்ன செய்யலான்ட்டு அமைதிப்படும். அதுக்குண்டான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நாம் சிந்தித்து செயல்படும் தன்மை வரும். அது அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். மனப்பதட்டத்தை குறைக்கும், ஆனால் சிந்திக்கும் ஆற்றலை கொடுக்கும். இந்த உணர்வு நம்ம அணுக்களுக்கு நல்ல வீரியம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் அந்த ரத்தத்தில் போகும்போது உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம எப்படி மருந்து சாப்பிட்றோமோ இதே மாதிரி தான் அதை எடுத்து நம்ம இதுகளை செலுத்தணும்னா அந்த ரத்தத்தில் நல்ல வீரியம் எழுதி எல்லா நேரத்திலும் அந்த அணுக்களுக்கு நல்லதை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பழக்கத்துக்கு வரணும். அப்போ நம்ம இந்த தொழில் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இடத்துல நம்மளுக்கு சிந்தனை வரும். அதுக்கு நம்ம மாற்றி என்ன செய்யலாங்கிற சந்தர்ப்பம் வரும். எப்படி நீங்கள் இந்த வலுவான நிலை இருக்க போகும்போது அடுத்தாப்படி ஒன்று இன்னொருத்தர் யாராவது வருவார். அப்போ அந்த சந்தர்ப்பம் உங்களை கொண்டு இணைக்கும்.
இந்த காற்றுக்குள்ள இருக்கக்கூடிய நிலையும் ரெண்டு பேருடைய உணர்வு ஆனாலும் அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்போ அது உங்க ரிலீவ் வந்து உங்களுக்கு ஒரு உதவி செய்யறதுக்கு உண்டான அடுத்த பக்கம் கிடைக்கும். இப்போ அந்த சோர்வோட நீங்கள் இருக்கப்படும் போது சோர்வுக்குண்டான ஆள்கள் தான் சந்திக்க முடியும். அடிக்கடி அதவே கலந்து உரையாடல் பண்ணி அதவே வளர்த்துக்கிட முடியும். அப்போ இது குறைக்கணும்னா உடனே இந்த சோர்வான நேரங்களில் தொழில்களில் இதாச்சுன்னா உடனே ஆய்வு செய்து ஆத்மசுத்தி எல்லா அணுக்களுக்கும் இந்த வீரியம் அறிய செய்து சுத்தம் பண்ணிக்கணும். சிந்தனை நேரம் யாருக்கும் யோசனை பண்ண வேண்டாம். இதை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டளை ரிமூவ் பண்ணி வச்சிருந்தோம். நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும். இந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய தன்மையும் இதை நம்மகிட்ட வாடிக்கையாளர் பெறக்கூடிய நிலையும் நம்ம பொருள் வாங்கக்கூடியவங்களுக்கு நல்ல நிலையும் என்னை சந்திக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல உயர்ந்த குணங்களும் அந்த தெய்வ பண்புகள் வேணும்னு இதை கலந்து சொல்றது இது சுலபமாக செய்துட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த சிந்தனையே நல்ல ஒரு இப்படி ஆகிப்போச்சே என்ன செய்யறது அப்படிங்கிற பதட்டங்கள் நம்ம எங்கேயோ கொண்டு விட்டுரும். எல்லாம் காற்றுல இருக்குது. ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு பதிவாக்கி வச்சிருக்கிறோம். அந்த பதிவான பிறகு அந்த சோர்வுங்கிற நிலையில அந்த இதுக்காகும்போது அது பெருகிறது, நம்ம நல்ல குணங்களை இயக்கிறதில்லை. அதுக்காக வேண்டிதான் அந்த நமக்குள் இந்த வலிமை பெற்று இந்த தீமைகளை பூரா நீக்கியது திருநட்ச அகஸ்தியன் தன் வாழ்நாளை கர்ப்பத்தில் பெற்றது. அவனுடைய வளர்ச்சியில சிறு சிறு ஆகி உயிரோடு சேர்த்து ஒளியா இருக்கிறான். அந்த உணர்வு நம்ம உடல் உள்ள அணுக்களுக்கு ஒவ்வொன்றுக்க போய் சேர்க்கிறோம். இது ஒன்றும் சிரமம் இல்லை. பழகிட்டோம்னா தன்னாலே அதை ஏற்றுக்கிறோம். நாம் கொண்டு போகிறது ஒன்றும் இல்லை, அது ஒண்ணுதான் நம்ம அண்டு கொண்டு போகிறோம். அது நம்ம வந்த தொழில் பொருள்கள் வர்றதில்லை, இந்த உடல் வர்றதில்லை. மண்ணிலிருந்து விளைஞ்ச சத்து மீண்டும் உயிர் போயிடுச்சுன்னா உணர்வு அலை மட்டும்தான் உயிரோடு போகுது. அந்த உணர்வு சத்து மண்ணோட மண்ணா போயிடும். ஆகையினால் நாம் எடுக்கக்கூடிய இந்த உணர்வுகள் எதுவோ நம்மை அதுதான் ஆளும் ஆண்டாள். இப்போ அந்த உடல்ல உயர்ந்த நிலை, இப்போ நாம் சொன்ன இந்த முறைப்படி இந்த தொழில் நாம் இந்த ஆத்மசித்தி செய்து இப்படி இப்படிதான் இருக்குன்னு நண்பர்கள் நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய பக்கம் வரணும். இதுக்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் வரணும். இதை நீங்கள் எண்ணி ரிமூவ் பண்ணி வச்சுங்க, அதுக்குண்டான நிலை உருவாக்கும். ஒன்று செய்யாதபடி ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இந்த உணர்வை நாம இந்த தொழில கொஞ்சம் சோர்வாயிடுச்சுன்னா அதை தான் பெருக்கிறோம், அதை தான் கூட்டுறோம். நம்ம உடனேக்கு உடனே ஆத்மசுத்தி செய்து உடனே ஒரு ரொம்பவும் கடினமாயிடுச்சு. இப்போ நம்ம சொல்ற முடியும் நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் தரும் ஈஸ்வரா இந்த நாணங்களை கலக்க வேண்டும். என்னோட உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். என் சிறுகுடல் பெருகுடல் உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும். கணைகள் உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும். கல்லீரல் மண்ணீரல் உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும். அப்படி டக் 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 டக்குன்னு கொண்டு வந்துருங்க. நுரையீரல் உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும். என் சிறுநீரகத்தை, ஏன்னா இது பலவீனமாகி போச்சுன்னா இந்த ரத்தத்தை பிரிக்கிறதே இழந்துடும். நல்ல ரத்தமா விஷத்தின் தன்மை, அதாவது ரத்தத்தில் இருக்க அந்த நீரை இந்த கழிவு கொண்டாடுறதுக்கு முடியாமல் போயிடும். அதே சமயத்தில் நாம் அந்த வேதனை என்று உணரும் போது பெருங்குடல்ல வந்து அந்த அணுக்கள் இயக்கலைன்னா நம்ம சாப்பிட்ட சாகாரத்தை அப்படி பூரா தண்ணியாக கரைச்சிடும், வெளியில் படபடான்னு தள்ளிடும். அது சத்து கூட நாம் எடுக்க முடியல.
அப்போ இது பலவீனம் அடையுது. பல வகையிலும் தொந்தரவு கொடுக்கும், ஒவ்வொரு உறுப்புகளையும் தொந்தரவு இருக்கும். கல்லீரல் மண்ணீரலையும் அது பலவீனமாக போகும்போது நாம் சிந்திக்கும் தன்மை குறையும். அதனால மள மள மளமளன்னு ஒரு பழக்கத்தை வந்துடும். இது நீங்கள் சிரமப்பட்டு தூக்க வேண்டிய காரணம் ஒன்றும் இல்லையே, நினைச்சு கொஞ்சம் நேரத்தில் கொண்டு வந்துடலாம், இதில் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு உடனே மனசு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், உங்களுக்கே தெரியும். அடுத்து என்ன செய்யணும், அந்த இதயத்தை கொண்டு வரணும். அந்த இதயத்தில் நல்லா அந்த வலு கிடக்கும்போது என்ன செய்யணும், உங்கள் ஆற்றல் நல்லா வலிமையாக வரும். அப்போ இதயத்தை கொண்டு வர போகும்போது என்ன செய்யறோம், இங்கே எதை என்றமோ இந்த கண்ணை என்ன செய்யணும். அதற்கு தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நம்ம உடல் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அது பெற வேண்டும் என்றோம், நம்ம அந்த உணர்வை அதுவாகிறோம். அந்த கருமணியில் உங்களுக்கு கொடுத்த பவர் இந்த காற்றுலேருந்து எடுக்கக்கூடிய சக்தி தான். ஒவ்வொருத்தரும் நம்ம குருநாதர் போல அந்த துருநட்சத்திரம் ஒளியானது போல நம்ம உடல்ல ஆறாவது அறிவு காத்திலே என்ற உணர்வை நம்ம ஓரளவுக்கு தெளிவாகிட்டே வரணும்.